திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் இந்திரா காந்தி மகளிர் கல்லூரி அருகில் போக்குவரத்து காவல் உதவி ஆணையர் மணிமாறன் மற்றும் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் சுரேஷ் பாபு, கண்டோன்மெண்ட் போக்குவரத்து ஆய்வாளர் கார்த்திகேயன் மற்றும் ஸ்ரீரங்கம் போக்குவரத்து ஆய்வாளர் பாண்டியன், மார்க்கெட் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ரமேஷ் மற்றும் அருண்குமார், மோட்டார் வாகன ஆய்வாளர் முகமது மீரான், மோட்டார் வாகன ஆய்வாளர் மற்றும் கோட்டை போக்குவரத்து உதவி ஆய்வாளர் கருப்பையா, பாலக்கரை போக்குவரத்து உதவி ஆய்வாளர் தமிழரசன் மற்றும் கண்டோன்மெண்ட் போக்குவரத்து உதவியாளர் வினோத் உள்ளிட்டோர் குழுவாக அதிக ஒலி எழுப்பக்கூடிய தடை செய்யப்பட்ட ஏர் ஹாரன்களை தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் அதிக சத்தத்துடன் ஒலி எழுப்பிக் கொண்டு செல்வதாக தொடர் புகார்கள் வந்ததை அடுத்து சோதனை மேற்கொண்டனர். அப்பொழுது இந்த வழியாக வந்த 50க்கும் மேற்பட்ட தனியார் பேருந்துகளை மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் தடை செய்யப்பட்ட ஏர் ஹாரன்கள் பயன்படுத்துவது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து போக்குவரத்து காவல் உதவி ஆணையர் தலைமையில் காவலர்கள் ஏர் ஹாரன்களை அகற்றிவிட்டு அபராதம் விதித்தனர். மேலும் தனியார் பேருந்து ஓட்டுநர்களுக்கும் அறிவுரை வழங்கப்பட்டது. இதனையடுத்து காவல் உதவி ஆணையர் தலைமையில் காவல் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் தலைமையில் சாலை பாதுகாப்பு சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக துண்டு பிரசுரம் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கும் பாதசாரிகளுக்கும் வழங்கப்பட்டது. மேலும் நமது Kalaam Kural மண்டல செய்தியாளர் குமார் அவர்கள் தொடர்ந்து இது சம்பந்தமாக முதல்வரின் தனிப்பிரிவிற்கு அவ்வப்போது மனு அளித்து வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் மூலம் நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.